இயக்குனர் முத்து எம் இயக்கத்தில் SSB films தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் சிக்லெட்ஸ். இதில் சாத்விக் வர்மா, நயன், ஸ்ரீமன், சுரேகா வாணி, ஜாக் ராபின்சன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சிக்லெட்ஸ் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சிக்லெட் என்ற இந்த படம் ட்ரெய்லர் பார்த்தோம். நீட், வெரி நீட், ரொம்ப அற்புதமான இந்த காலத்துக்கு தேவையான ஒரு செய்தி. அது ஏவா யூ ஏவான்றது வேற. அப்பா அம்மா பிள்ளைங்க அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? அப்பா அம்மா சொல்றத பிள்ளைங்க கேட்குறாங்களா, பிள்ளைங்க சொல்றத அப்பா அம்மா கேட்குறாங்களா என்ற பிரச்சனையை அடிப்படையாக ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்குது, ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்குது. இப்போ விஞ்ஞான வளர்ச்சியில பல சாஃப்ட்வேர் வந்து பெரிய வளர்ச்சியும் கொடுத்திருக்கிறது, பல அழிவுகளையும் கொடுத்திருக்கிறது. ஏன்னா இது ஒரு அருமையான சப்ஜெக்ட், தேவையான சப்ஜெக்ட். இந்த சிக்லெட் அற்புதமாக வேகத்தோடு அற்புதமாக பண்ண படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். சீனிவாச குரு ஒரு நல்ல ப்ரொடியூசர் வருவார், முத்து மிகச்சிறந்த இயக்குனராக வருவார். உங்களுடைய அன்பும் ஆசியும் அவர்கள் வேண்டும். நன்றி, வணக்கம்.